நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் எல்லாம் சாப்பிட்டு முடிச்ச பிறகு சிவா வயலுக்கு கிளம்புனான். அவன் கூடவே கிறிஷும் கிளம்புனான். ரெண்டு பேரும் சிவாவோட புல்லட்டில் கிளம்புனாங்க. அப்போ மகி ஓடி வந்தா. ஹே, எங்கே போறீங்க? சிவா உடனே வயலுக்கு. மகி, டேய் கிறிஷ், நீ ஏன் போற? எனக்கு போர் அடிக்கும், நீ இங்கே இரு என்றாள். கிறிஷ், உனக்கு போர் அடிச்சா நான் என்ன பண்றது? எனக்கு மாமா கூட வயலுக்கு போகணும் ஆசையா இருக்கு என்று கூற மகி அப்போ நானும் வரேன் என்றாள். சரி வா, மூணு பேரும் நடந்தே போகலாம், கொஞ்ச தூரம் தான் இருக்கு என்றான் சிவா. மூணு பேரும் வயலுக்கு போனாங்க. வயல் பக்கத்திலேயே ஒரு தோப்பு இருக்கு. அங்க மாமரம், தென்னை மரம், கொய்யா மரம் இப்படி நிறைய மரம் இருந்துச்சு. மகி, என்ன மாமரத்துல மாங்காவே இல்லை என்றாள். இது சீசன் இல்லை, இருங்க இளநீ பறிச்சு தர சொல்றேன் என்றான் சிவா. அங்க வேலை பார்க்குறவங்களை கூப்பிட்டு இளநீ பறிச்சு தர சொன்னான். அவங்க பறிச்சு சீவி கொடுத்தாங்க. மகி கிறிஷுக்கு ஒன்னொன்னு கொடுத்துட்டு சிவா ஒன்று எடுத்துக்கிட்டான். மகி உடனே ஸ்டா இல்லையா என்று கேட்டாள். கிறிஷ், எப்படி மாமா குடிக்கிறது என்றான். சிவா உடனே வாயில வச்சு குடிச்சு காமிச்சான். கிறிஷும் அதே மாதிரி குடிச்சான். மகி, என்னால் அப்படி குடிக்க முடியாது, எனக்கு வேண்டாம் என்றாள். சிவா உடனே ஏய் குடி, ஈஸியாக தான் இருக்கும் என்று அவளை குடிக்க வச்சான். பிறகு மகி வாவ் சூப்பராக இருக்கு என்றாள். சிவா சரி இங்கேயே உட்கார்ந்திருங்க, கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சிட்டு வந்துடுறேன் என்றான். மகியும் கிறிஷும் சரி என்று கூற அப்புறம் சிவா அவன் வேலையை முடிச்சிட்டு வந்ததும் அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இவங்க வீட்டுக்கு போனதும் ஒரு பொண்ணு வந்து சிவாவை ஹக் பண்ணுச்சு. அந்த பொண்ணு பேர் நிலா. சிவா பக்கத்து வீட்டு பொண்ணு. நிலா, மாமா செம ஹேண்ட்ஸமாக இருக்க, உன்னை பார்க்க எவ்வளோ ஆசையாக வந்தேன்னு தெரியுமா, எங்கே போயிட்டீங்க என்று கேட்டாள். மகி உடனே மனசுக்குள்ளே அதை கட்டி பிடிச்சி தான் கேட்பாளா, தள்ளி நின்று கேட்டால் அவன் காதில் விழாதா, இவனும் ஈன்னு நிற்கிறான் பாரு என்றாள். சிவா, இவங்க வயலுக்கு அழைச்சிட்டு போன அதான் என்றான். மாமா எவ்வளோ அழகா இருக்க, வா இப்போவே கல்யாணம் பண்ணிக்கலாம் என்று அவன் கையை பிடிச்சி இழுத்தா நிலா. மகி உடனே அவ கையை எடுத்து விட்டு, ஹலோ பாப்பா, முதல்ல நல்லா படித்து வளர்ற வேலையை பாரு, அப்புறம் கல்யாணத்தை பற்றி பேசலாம் என்றாள். நான் ஒன்றும் பாப்பா இல்லை, +2 படிக்கிறேன் என்று நிலா கூற மகி உடனே இவனும் +2 தான் படிக்கிறான், இவனை கட்டிக்கோ என்று கிறிஷை பிடிச்சி அவ சைடு தள்ளி விட்டா. கிறிஷ் உடனே ஏய் என்ன திமிரா, யார் யார் கூட கோத்து விடுற, கொன்னுடுவேன் என்று அவன் அவன் ரூமுக்கு போயிட்டான். எனக்கும் அவன் வேண்டாம் என்று நிலாவும் வீட்டுக்கு போயிட்டா. சிவா உடனே ஏன் அவளை துரத்தி விட்ட என்று கேட்டான். மகி உடனே நான் எங்க துரத்தி விட்டேன், அவளே தான் போனா என்று அவளும் போயிட்டா. சிவா உடனே மனசுக்குள்ள கேடி பண்றது பண்ணிட்டு எங்க மாட்டிப்போன்னு நினைச்சு ஓடுறா பாரு என்று கூறினான். அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல். அவங்க வீட்டில் 10 மாட்டுக்கு மேலே இருக்கு. அதையெல்லாம் சிவாவும் அந்த வீட்டில் வேலை பார்க்குறவங்களும் சேர்ந்து குளிப்பாட்டி மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு விட்டாங்க. மாட்டு கட்டியிருந்த பழைய கயிறு எல்லாத்தையும் அவுத்துட்டு புதிய கயிறு மாற்றினாங்க. அப்புறம் பொங்கல் வச்சு மாட்டுக்கு நெட்டி மாலை, வேப்பிலை மாலை கலந்து கட்டுற மாலை, அப்புறம் பூ மாலை எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு மாட்டுக்கு போட்டு விட்டுட்டு ஒரு இடத்துல எல்லா மாட்டையும் சேர்த்து கட்டினாங்க. அப்புறம் மாட்டுக்கு சூடம் சாம்பிராணி எல்லாம் காட்டி பொட்டு வச்சாங்க. அது எல்லாம் முடிச்சு மாட்டை அது இடத்துல கட்டி வைக்கோல் போட்டுட்டு எல்லாரும் வீட்டுக்குள்ளே போனாங்க. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டாங்க. சிறிது நேரத்துக்கு பிறகு மகி உடனே எங்கே அந்த நிலாவையும் சிவாவையும் காணோம் என்று தேடினாள். கிறிஷ் அந்த வழியாக போகிறத பார்த்துட்டு டேய் கிறிஷ். கிறிஷ் உடனே என்ன என்று கேட்டான். சிவாவை காணோம் பாத்தியா என்று மகி கேட்டாள். உடனே கிறிஷ் இல்லை என்றான். மகி அப்போ அந்த நிலா?
அவளை பற்றி என்கிட்ட ஏன் கேட்குற என்று அவன் போயிட்டான். மகி உடனே இப்போ என்ன கேட்டுட்டு இந்த எருமை இப்படி கத்திட்டு போறான் என்று மாடியில் இருக்கானான்னு பார்க்க போனான். சிவா படியிலே நின்னான். என்னையா தேடுற என்று கேட்டான். மகி உடனே இல்லையே என்றாள். அப்போ சரி என்று படியேறி மாடிக்கு போய்விட்டான் சிவா. ஐயையோ போயிட்டானே என்று அவளும் பின்னாடியே போனா மகி. அங்கே சைடு கட்டையில் உட்கார்ந்திருந்தான். என்னை தேடலைன்னு சொன்ன, அப்புறம் ஏன் இங்கே வந்த என்றான் சிவா. நான் சும்மா காத்து வாங்க வந்தேன் என்றாள் மகி. சிவா உடனே ஓஹோ அப்படியா என்று இரண்டு பேரும் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தாங்க. மகி உடனே சிவா என்று கூப்பிட்டாள். சிவா உடனே என்ன என்று கேட்டான். மகி, நீ நிலாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறியா என்று கேட்டாள். இல்லையே, ஏன் அப்படி கேட்குற என்றான் சிவா. காலையில் சொன்னாலே அதான் கேட்டேன் என்றாள் மகி. அவ எப்போதும் அப்படிதான் வம்பு பண்ணிட்டு இருப்பா, ஆனால் அவ எனக்கு தங்கச்சி மாதிரி என்றான் சிவா. மகி உடனே ஓஹோ அப்படியா. கிரிஷ் மாமா மாமா என்று கத்திக்கிட்டே வந்தான். உடனே மகி வந்துட்டான் என்று மனசுக்குள்ளே புலம்பினாள். என்னடா என்று சிவா கேட்க, வா கேம் விளையாடலாம் மாமா என்று கிரிஷ் சொன்னான். ரெண்டு பேரும் கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. மகி உடனே மனசுக்குள்ளே காலையிலேருந்து வேலை இருந்ததால் சிவா கூட சரியாக பேச முடியல, சரி பேசலான்னு வந்தால் இப்போவும் அதுவும் முடியல என்று கீழே போயிட்டா. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட தொடர்ச்சி நாளைக்கு பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.